ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னா, இப்போ மணி பார்த்திங்கன்னா மணி வந்து விடிய காலை மூணு மணி. இப்போ இந்த மூணு மணிக்கு ஏன் இந்த வீடியோன்னா, ஒரே வயிறு வலிங்க. அதனால மருந்து ரெடி பண்ணலாம் வீட்டில் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு மருந்து ரெடி பண்ணி குடிப்போம் அப்படின்னு சொல்லி தான் எந்திரிச்சிருக்கேன். வயிறு ஒரு மாதிரி கடபடா கடபடாங்குது, வயிற்றை கலக்கவும் மாட்டேங்குது, வாந்தியும் பண்ண மாட்டேங்குது. நம்ம இப்போ பண்ணி குடிக்கிற மருந்தில் கண்டிப்பாக ஒன்று வாந்தி பண்ணும், இல்லை வயிற்றால் எடுக்கும். என்ன மருந்துன்னு பார்ப்போமா வாங்க. நம்மளுக்கு இப்போ தேவையானது வந்து இப்படி ஒரு சட்டி எடுத்துக்கணும். சின்ன சட்டியாக எடுத்துக்கோங்க, ஒரு டம்ளர் தண்ணி பிடிக்கிற மாதிரி இந்த சட்டி ஒன்று. அதுக்கப்புறம் இப்படி ஒரு டம்ளர் நிறைய தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்திருக்கேன். அந்த தண்ணியை அப்படியே இதில் ஊற்ற வேண்டியதான். அதுக்கு பிறகு இதுக்கு தேவையான பொருள் ஒரு எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழம் அப்புறம் கொஞ்சமாக கல் உப்பு தேவை. எலுமிச்சம்பழம், கல் உப்பு, கொஞ்சம் மஞ்சள், அப்புறம் காயத்தூள். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். தண்ணி வந்து லேசாக சூடாகட்டும். லேசாக சூடாகணுன்னே அதில் கல் உப்பு, லெ லெமன் தண்ணி எல்லாம் கலக்கி உப்புலாம் போட்டு எல்லாம் இது பண்ணி கலக்கி குடிக்கணும் பார்த்துக்கோங்க. குடித்தாச்சுன்னா என்ன ஆகும்னு சொன்னாச்சுன்னா, அது வந்து ஒன்று வயிற்றை கலக்கி விடும், இல்லை வாந்தி பண்ணும். வயிற்றை கலக்கி நமக்கு கழிவுலாம் இருக்குது பாருங்கள், நாள்பட்ட கழிவு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இதில் சரியாகும். வந்து நாள்பட்ட கழிவு வந்து வெளியாகலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த ஒரு டம்ளர் சுடு தண்ணி, ஒரு அரை லிம்பு இல்லை ஒரு ஒரு எலுமிச்சம்பழம்னாலும் நடக்கும். அப்புறம் கல் உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டு, கிருமி நாசினிக்காக மஞ்சத்தூள், அப்புறம் நம்ம வயிறு உப்பு சொனங்காக இருக்குல்ல அதனால காயப்புத்தூள் இவ்வளவும் போடுறோம். இதை போட்டு கலக்கி குடிச்சு பாருங்க, உங்களுக்கு நல்ல நாள்பட்ட கழிவு எல்லாம் வெளி வெளியாகும். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு மூணு டைமாவது குடிக்கணும். ஒரு ஒரு லிட்டர் தண்ணியாவது கலந்து நம்ம இந்த மாதிரி வெறும் வெறுப்பாக வச்சு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து ஒரு ஒரு டம்ளர் இப்படி குடித்தோன்னா நம்மளுக்கு அந்த வயிறு உப்புசம், அப்புறம் அந்த நாள்பட்ட கழிவு எல்லாம் வெளியாகி கிளியராக இருக்கும். ஆறு மாதத்துக்கு ஒருக்கா இல்லை ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு டைம் இதேமாரி குடிக்கிறது ரொம்ப நல்லது. இதில் கூட விளக்கெண்ணெய் கூட ஒரு டீஸ்பூன் ஊற்றி குடிக்கலாம். என்கிட்ட விளக்கெண்ணெய் இல்லை, அதனால் நான் இப்படி செஞ்சு செய்வேன், அடிக்கடி செஞ்சு குடிப்பேன். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள், சரியா? இப்போ தண்ணி சூடாயிருச்சு. தண்ணியை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். சூடாயிட்டு லேசாக சூடானா போதும் நம்மளுக்கு இந்த குடிக்கிற அளவுக்கு. இப்போ இந்த டம்ளர் வச்சுக்கலாம். இந்த லெமனை கட் பண்ணி இதில் பிழிஞ்சு விட்டுக்கணும். ஒரு லெமன் போடலாம். புளிப்பாகவும் இருக்கணும், கொஞ்சம் உப்பாகவும் இருக்கணும். அப்படி தான் குடிக்கணும். இது வந்து டேஸ்ட்டுக்காக குடிக்கிறது இல்லை. இப்போ நம்ம பிழிஞ்சு விட்டுட்டோமா கொஞ்சம் மஞ்சத்தூள், இது கிருமி நாசினிக்காக தேவைன்னா போட்டுக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கலைன்னா போட வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதால் வேறு எதுவும் கிடையாது. நம்ம சுடு தண்ணி தானே போட்டிருக்கோம், அதனால் காயமும் கொஞ்சம் போட்டால் அதில் கரைஞ்சிரும். அதனால் காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் கல் உப்பு இவ்வளோ இவ்வளோ போடுவோம். சரியா? போட்டு இப்போ இந்த சுடு தண்ணியை தூக்கி நம்ம இதில் ஊற்றிடுறோம். ஒரு டம்ளர் நிறையா குடிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த ஸ்பூனை வச்சு நல்லா கலக்கிடணும். இப்போ உப்பு நல்லா கரைஞ்சிருச்சு, இந்த மாதிரி நல்லா வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே எடுத்து குடிச்சிட வேண்டியதான். மெது மெதுவாக காப்பியை குடிப்போம் பற்றியில, அந்த மாதிரி குடிச்சிட வேண்டியதான். குடிச்சிடலாம் வாங்க. கலக்கி வச்ச இதை குடிச்சிருவோம். கொஞ்சம் சூடாகவும் இருக்கும், அதே நேரத்தில் புளிப்பாகவும் இருக்கும், உப்பாகவும் இருக்கும். இப்படி குடித்தாதான் களி வெளியேறும். சும்மா குடித்தா ஜூஸ் மாதிரி இருக்கும் பற்றியெல்லாம் யூஸ் ஆகாது. அதனால் கொஞ்சம் இதாகவே குடிங்க. ஃபுல்லாக குடிச்சிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா குடித்தாச்சு நல்லா. இதேமாரி நீங்களும் வீட்டில் வீட்டில் உள்ள மருந்தை வச்சே செஞ்சு கொடுங்க. சில பிள்ளைங்க நடு சாமத்தில் அழுதுகிட்டு இருக்கும், வயிறு வலியில் அழும். அந்த டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒன்று சோறு செமிக்காமல் இருந்தாலும் வாமிட் பண்ணும். அப்படி இல்லைன்னா கொஞ்ச நேரம் கழித்து வயிற்றால போகும், பயப்படக்கூடாது. அது கழிவெல்லாம் வெளியானோடனே தன்னால் சரியாயிரும். அப்படி சரியாகலைன்னா அப்புறம் கொஞ்சம் அந்த நான் மெட்ரோஜல்னு டானிக் கிடைக்குதுல, அது வாங்கி வச்சுக்கிடுங்க. அது எப்பவும் வீட்லேயும் இருக்கணும், சின்ன குழந்தைங்க இருக்கிற இடத்துல. ரொம்ப வயிற்றால போனாலும் நம்ம அந்த மா நான் மெட்ரோஜல் ஒரு ரெண்டு வாட்டி கொடுத்தோன்னா கேட்டுக்கும். அதனால் அந்த மாதிரி வாங்கிச்சு கொடுங்க. சரியா? பாப்பாவும் குடிக்கட்டும். எப்படி இருக்கு?
புளிப்புனா புளிப்புங்கிற மாதிரி இருக்கு.
புளிப்பு உப்பு எல்லாம். இந்த நேரத்தில் எங்களுக்கும் வயிறு வலிச்சதுனால தான்
எங்களுக்கு எனக்கு வலிக்கலை, நான் கேட்டேன்.
எனக்கு ரொம்ப வயிறு வலி பார்த்துடுங்க. அதனால தான் சரி நம்ம யூஸ் பண்ணுறத யாருக்காட்டும் சொல்லி கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் சொன்னேன்.
நான் டெய்லி ஆயிரும்.
தூக்கமே வரல, ஒரு மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது பார்த்துருங்க. என்னமோ ஒன்று எனக்கு ஆனால் எனக்கு வாமிட் பண்ணாது. எங்கள் வீட்டில் எங்கள் தங்கச்சிக்கெலாம் கொடுத்தா வாமிட் பண்ணுவாள், எனக்கு வாமிட் வராது. கொஞ்ச நேரம் கழித்து வயிற்ற கலக்கும். அப்படி இல்லை இன்னும் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா இன்னொரு டைம் குடிச்சிருவோம். குடிச்சாச்சுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் வயிற்றெல்லாம் கலக்கி நல்லா கிளியர் ஆயிரும். அதனால தான் இது மாதிரி குடிப்போம். நீங்களும் செஞ்சு குடித்து பயன்பெறுங்க. டாட்டா, பாய்.
பாய்.